Hi friends, welcome to Saki vlog. இன்றைக்கி வந்து நம்ம பீக்கங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் வைக்க போகிறேன். எங்கள் ஊர் சைடு நாங்கள் எப்படி வைப்போமோ அந்த மாதிரி வைக்க போகிறேன். எல்லா காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேன். புளி ஊற வச்சு வச்சுட்டேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கருவாடு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் நல்லா தாராளமாகவே விட்டுக்கவும். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அது நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சோடனே இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கிடுவோம். அதுவுமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மசியணும் தக்காளி நல்லா வதக்கிடுங்க. தக்காளியை நல்லா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மசிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம காயை இது கூட போட்டுக்கலாம். எல்லா காயும் போட்டு அதுக்கு தேவையான உப்பு, கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனாடி நம்ம உப்பு ரொம்ப போட்டுற வேண்டாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேகணுங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மசாலா மிளகாய்த்தூள், சாரிங்க மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதங்கணுங்க. காயில் நல்லா மசாலா சேரணும். மசாலா சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வேகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேயே. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக வச்சா போதும். இந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கருவாடை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவாட்டை இதில் போட்டுக்கிடுவோம். இது போட்டு இது ஒரு கொதி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து கருவாட்டு குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். சுட வச்சு சுட வச்சு சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இதில் ஊற்றியாச்சு. தேங்காய் ஊற்றிட்டு இறக்க போகும்போது பூண்டு தட்டி போடுங்க. ஒரு பத்து பல் பூண்டுக்கிட்ட நான் தட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க கருவாட்டு குழம்பு. ரொம்ப ருசியான கருவாட்டு குழம்பு அழகாக செஞ்சு எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ சூடான சாதத்தில் நம்ம காய் பொரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணியிருந்தோம். அந்த பொரியலோட இந்த கருவாட்டு குழம்ப ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கருவாட்டு குழம்புல எனக்கு பிடிச்சது வந்து இந்த கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காயை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேங்க. குழம்புல கத்திரிக்காயை நானே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். இந்த மாதிரி குழம்பு செஞ்சு உங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் அவங்க கேட்கும் போதெல்லாம் இந்த கருவாட்டு குழம்பு வச்சு கொடுப்பேன். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி காய் போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கமெண்டில் ஹாய் அக்கான்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களோட நேமை சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.